நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் 80 வயதான சீனியர் சிட்டிசன் ஓய்வூதியதாரர்களுக்கு அதிக ஓய்வூதியம் மகிழ்ச்சியான அறிவிப்பு. என்ன வகையான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது? இதன் மூலமாக 80 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு, 80 வயதிற்கு மேல் இருக்கக்கூடிய சீனியர் சிட்டிசன்கள் மற்றும் ஓய்வூதியம் வாங்கக்கூடிய எந்தெந்த பென்ஷனர்களுக்கு, எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு எவ்வளவு அதிகபட்ச ஓய்வூதியம் கிடைக்கும், இந்த அதிகபட்ச ஓய்வூதியத்தை பெறுவதற்கான வழிமுறைகள் என்ன, என்ன வகையான வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டும், என்ன வகையான நிபந்தனைகளின் அடிப்படையில் இந்த அதிக ஓய்வூதியம், கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். அரசு தரப்பில் என்ன வகையான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன? என் வயதின் அடிப்படையில் 80 வயதிற்கு மேற்பட்டவர்கள் குறைந்தபட்சம் ஒவ்வொரு எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த அதிகபட்ச ஓய்வூதியத்தை பெறுவதற்கான வழிவகைகள் உள்ளது, அதற்கான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள், பென்ஷன்தாரர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக ஓய்வூதியர்கள் வயதின் அடிப்படையில் அதிக பென்ஷன் கணக்கீடு மற்றும் கூடுதல் ஓய்வூதியம் வழங்கக்கூடிய நடைமுறையில் மாற்றங்கள், விதிமுறை மாற்றங்கள் பற்றிய அறிவிப்புகளும் கூடுதல் சலுகை சார்ந்த அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது மிக அதிக வயதான ஓய்வூதியதாரர்களுக்கு உடல்நிலையை கருத்தில் வைத்து கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்படும் என மத்திய அரசு அறிவித்துள்ளது. இது தொடர்பாக லோக்சபாவில் எழுத்துப்பூர்வமான கேள்வி ஒன்றிற்கு பதிலளித்த மத்திய இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் கூறியதாவது: ஆறாவது மத்திய சம்பள கமிஷன் ஒப்புதலின்படி 80 வயதை கடந்த ஓய்வூதியதாரர்களுக்கு 20%, 85 வயதை கடந்த ஓய்வூதியதாரர்களுக்கு 30%, 90 வயதை கடந்த ஓய்வூதியதாரர்களுக்கு 40%, 100 வயதை எட்டும் ஓய்வூதியதாரர்களுக்கு 100% என்ற அடிப்படையில் கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்படும். ஓய்வூதியதாரர்கள், குடும்ப ஓய்வூதியதாரர்கள் அனைவரும் இது பொருந்தும். இந்த வயதை எட்டியதும் தானாகவே கூடுதல் பென்ஷனை வங்கிகள் வழங்க துவங்கிவிடும். வயது கூடும்போது அவர்களின் உடல்நிலையை கருத்தில் வைத்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கான அறிவுரைகளை சம்பந்தப்பட்ட துறைகள் மற்றும் வங்கிகளுக்கு அவ்வப்போது அரசு வழங்கி வருகிறது. இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். இதன் மூலமாக அரசு துறையில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்கள் மற்றும் பென்ஷன்தாரர்களுக்கு 80 வயதை கடந்த பிறகு ஒவ்வொரு 5 ஆண்டுகளுக்கும் ஒரு முறை 10% கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்பட்டு வருகிறது. இதில் 80 வயதை கடந்தவர்களுக்கு 20% என்ற அடிப்படையில் மட்டும், அதன் பின்னர் ஒவ்வொரு 5 ஆண்டுகளுக்கும் ஒரு முறை 10% கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்பட்டு வருகிறது.
அதேபோல் 100 வயதை எட்டும் ஓய்வூதியதாரர்களுக்கு 100% என்ற அடிப்படையில் கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்படும். இதேபோல் வந்து அரசு தரப்பில் வந்து 80 வயதிற்கு மேற்பட்ட ஓய்வூதியதாரர்களுக்கு இந்த கூடுதல் ஓய்வூதியத்தை அறிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் ஓய்வூதியர்கள் வந்து பென்ஷன் தரப்பினர் வந்து அதிகபட்ச ஓய்வூதிய அதிகரிப்பை வந்து வயதை குறைக்க வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கைகளை முன்வைத்து வருகின்றனர். அதன் அடிப்படையில் வந்து 65 வயது முதல் வந்து 5% என்ற அடிப்படையில் வந்து கூடுதல் ஓய்வூதியத்தை வழங்க வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கைகளை முன்வைத்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஓய்வூதியதாரர்கள் மற்றும் பென்ஷன்தாரர்கள் வந்து ஏதேனும் கோரிக்கைகளை வந்து அரசுக்கு முன்வைக்க வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கை வருகின்றன. அதில் மிகவும் குறிப்பிடத்தக்கது 60 வயதை கடந்த ஒரு 65 வயதிற்கு பின்னர் வந்து குறைந்தபட்சம், அதேபோல் குறைந்தது 70 வயதை கடந்த ஓய்வூதியதாரர்களுக்கு 10% குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை அதிகரிக்க வேண்டும் என்றும் தொடர்ந்து போராட்டங்களும் நடத்தப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் மத்திய அரசு இதற்கான அறிவிப்பை வந்து 80 வயதிற்கு பிறகு ஒவ்வொரு 5 ஆண்டுகளுக்கும் ஒரு முறை கூடுதல் ஓய்வூதியத்தை அதிகரித்து வழங்கப்படும் என அறிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த அறிவிப்புகள் பற்றி தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் வந்து கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.